இப்போ நம்ம கம்பை வச்சு கம்பு தோசை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். கம்பு மூணு டம்ளருங்க, உளுந்து அரை டம்ளருங்க, பச்சரிசி அரை டம்ளரு, இட்லி அரிசி அரை டம்ளரு, துவரம் பருப்பு அரை டம்ளரு, உப்பு கொஞ்சங்க தேவையான அளவு, சீரகம், கருவேப்பிலை, வரமிளகாய், பெருங்காயத்தூள். இப்போ நான் அந்த காமிச்ச பொருட்கள் எல்லாங்க ஒரு மூணு மணி நேரம் ஊற வைங்க. வரமிளகா, கருவேப்பிலை, சீரகத்தை மட்டும் ஆட்டும்போது கிரைண்டரில் முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா போட்டு ஆட்டிடுங்க. அதுக்கப்புறம் இந்த ஊற வச்ச பொருளை எல்லாம் போட்டு ஆட்டி எடுத்துக்கோங்க. ஆட்டி எடுத்ததுக்கப்புறம் தோசை மாவு பதத்துக்கு ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், ரொம்ப தனியாக ஒரு மீடியமாக கலந்து வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்டி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒன்றரை மணி நேரம் கழித்து பாருங்கள் தோசை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நல்லா பொங்கி வரும். அந்த டைமில் நீங்கள் அதை எடுத்து இப்படி தோசை ஊற்றிக்கலாங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. எல்லாமே ஹெல்த்தியான பொருள் தான் போட்டிருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி தோசை திருப்பி போட்டு வந்து இப்படி நல்லா வரும், மொறுமொறுன்னு செவந்து வரும். நல்லா மணமாகவும் இருக்குது. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஆட்டுறது காமிக்கலைங்க, நம்ம தோசை மாவு பார்த்து காட்டுற மாதிரி ஆட்டி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி தான் பாருங்கள் தோசை சூப்பராக வரும், நல்லாயிருக்கும். இப்படி ஆட்டி எடுத்து வச்சு தோசை ஊற்றுங்க. இந்த மாதிரி தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.